செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை இன்று காலை பதினோரு மணிக்கு பாலக்கோடு பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களுக்கான வர்த்தக கண்காட்சி நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களுக்கான வர்த்தக கண்காட்சி செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெற்றது. நிகழ்ச்சியினை கல்லூரி முதல்வர் முனைவர் தீர்த்தலிங்கம் தொடங்கி வைத்து பேசினார். நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் செல்வ அன்பரசன் முன்னிலை வகித்தார். இதில் மாணவ மாணவிகள் குழுவாக இணைந்து பழக்கடை, தேநீர் கடை, பானிபூரி கடை உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் கடைகள் அமைத்து வியாபாரம் செய்து லாபம் ஈட்டினர். மாலை ஐந்து மணி அளவில் வியாபாரம் நிறைவடைந்ததும் லாப பணத்தை குழு உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவியர்களும் பேராசிரியர்களும் திரளாக கலந்து கொண்டு பரிசுகளை வென்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வணிகவியல், வணிக நிர்வாகவியல், ஊட்டச்சத்து மற்றும் உணவு கட்டுப்பாட்டு பொருளியல் துறை மற்றும் பாலக்கோடு பி எஸ் எஸ் பஜாஜ் நிறுவனம் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர்.